இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
கர்னல் ஃபர்ஸ்ட் சார், தலைப்பை ஒட்டி அவங்க கிட்ட நான் கேட்டுடுறேன். அதான் இதனுடைய நோக்கமும் முக்கியத்துவமும் என்ன? Because so much of things have been said about, நம்ம பார்த்ததில்லை இந்த ஜெனரேஷனில் நம்ம பார்த்துருக்கோமா இந்த மாதிரியான சைமில்டேனியஸாக இத்தனை இடத்துல அப்படின்றது தெரியாது. அண்ட் இன்னைக்கு ஒரு பொலிட்டிக்கலி ஜியோ பொலிட்டிக்கலி ஒரு சென்சிட்டிவான டென்ஷனான சுச்சுவேஷனில் இது என்ன சொல்லுது, இதனுடைய நோக்கம் என்ன, மொத கட்டமாக இது எப்படி புரிஞ்சுக்கணும் கர்னல்?
வந்து ஒரு public war time mock drill அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம்.
ம்
அதாவது வந்து நம்மளுடைய ஒரு வார் டைம் எமர்ஜென்சிக்கு சினேரியோக்கு தயார் செய்யக்கூடிய ஒரு
ம் ம் ம்
ஒத்திகை அப்படின்னு வந்து தமிழ்ல சொல்லலாம்.
ம்
அதாவது prepare citizens for emergency scenarios அப்படின்னு சொல்லலாம்.
okay. ம்
இது எதுக்காக வந்து கொண்டு வரப்படுகின்றது அப்படின்னா, it gives first வந்து signals that we are going for war and we are going to face that enemy backfire.
ம் ம்
இரண்டாவது என்ன நம்ம ரொம்ப கிளியர் இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய மக்களுக்கு அப்படி வந்து போர் தொடுக்கும் பொழுது ரிட்டாலியேஷன் வரும்பொழுது சப்போஸ் நம்ம சைட்ல வந்து எனிமியினுடைய அட்டாக் வந்து அதனால் வந்து வான்வழி பாதிப்பு வரும்பொழுது நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்துக்கணும், அது எப்படி வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும், அதனுடைய பாதிப்பை அது எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு பேனிக் இல்லாமல் ஒரு தெளிவை வந்து மக்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக ஒரு ஒத்திகையை வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து ஒரு கான்பிடன்ஸை வந்து பில்ட் பண்றக்கூடிய ஒரு ஒத்திகை தான் இந்த மாக் ட்ரில் அப்படின்னு வந்து பார்க்கலாம்.
ம் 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 குறிப்பாக இந்த 7 மே நாளை நடக்க போகிற, இப்போ நம்ம மாக் ட்ரில்னா என்னன்றதை நீங்கள் சொன்னீங்க, பல விஷயங்கள் அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். Okay, this is mock drill, this is what it's all about. நாளை நடக்கவிருக்கிற மே 7ஆம் தேதிக்கான மாக் ட்ரில் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, crystal clear message to international community, especially to that China and those who are supporting Pakistan.
ம்
That is China வந்து பல முறை வந்து சொல்லியிருக்கு, நாங்கள் வந்து ஆல் டைம் வெதர் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எங்களுக்கு இருக்கு பாகிஸ்தானோடு உடன் இருப்போம் அப்படின்னு.
ம் ம்
அவர்களுடைய வந்து சீனாவினுடைய அந்த அரசியல் விமர்சகர்கள்லாம் வந்து கொடுத்திருந்தது வந்து நிச்சயமாக not only we supply that no weapons or அவங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார உதவி கொடுப்பதோடு இல்லாமல் அவர்களோடு நின்று போர் புரிவோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பதிலடியாக எங்களுடைய நாடே போருக்கு தயாராகி கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது வந்து நம்ம உலகத்திற்கும் சொல்லியிருக்கின்றோம். இது வந்து ஒரு பாகிஸ்தானுக்கு சொல்வதை தாண்டி நம்ம சைனா அது போன்று இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வார்னிங், ஏர்லி வார்னிங் அப்படின்னு வந்து இதை வந்து பார்க்கலாம். நிச்சயமாக இதை இன்னும் அடுத்த லெவல்ல வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு லிமிட்டட் வார் நோக்கி போனாலும் எஸ்கலேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அது எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகின்றோம் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையான ஒரு தேடலாக, ஒரு பார்வையாக இதை வந்து நம்மால் பார்க்க முடியும் இந்த விஷயத்தை.
ம் ரைட்டு. இதில் இதை கொஞ்சம் பிரேக் டவுன் பண்ணி பேசுவோம் colonel, because you have been on the war field. நீங்கள் இதெல்லாம் வந்து you have done it in your unit, இதெல்லாம் முதல்ல பண்ணியிருப்பீங்க. பிரேக் டவுன் பண்ணணும்னா சிவிலியன்ஸுக்கு என்னென்னலாம் செய்ய வேண்டி இருக்கும், என்ன செய்வாங்க அவங்க? Though they have given some guidelines, ஒரு ப்ரெஸ் ரிலீஸும் அமைச்சிருக்காங்க எம்ஹெச்ஏலேருந்து. இருந்தாலும் ஒரு வெகுஜன பார்வையில் என்னெல்லாம் செய்ய சொல்லுவாங்க, என்னெல்லாம் பண்ண வேண்டி இருக்கும் நாளை?
பொதுமக்களுக்கு நான் சொல்லக்கூடிய முதல் அறிவுரை என்ன அப்படின்னா, இந்த ட்ரில் வந்து எதுக்கு கொடுக்கப்படுதுன்னா ஒரு பேனிக் இல்லாத சுச்சுவேஷனை கொண்டா வரணும் அப்படிங்கிறதுக்கு தான்.
ம்
அதனால இந்த ட்ரில் வருது அப்படின்னு ஒரு பேனிக்கு நீங்க வந்து போக வேண்டாம், ஒரு பயத்துக்கு வந்து போக வேண்டாம், ஒரு அச்சத்தில் நீங்க வந்து போக வேண்டாம். இது வந்து உங்களுக்கு பல விதமான ஒரு முறைகளை வந்து அவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. For example air raid drill அப்படின்னு சொல்லுவோம். ஏர் ரைட் ட்ரில் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வான்வழி தாக்குதல்ல நம்மளுடைய இடத்துல வந்து ஒரு தாக்குதல் வரும்பொழுது, அதாவது வந்து வான்வழி தாக்குதல் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்மளுடைய ஜியாகிரபிக்கல் ஏரியாவை பார்க்கும்பொழுது ஒரு ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் மூலமாகவோ இல்லது மிசைல் மூலமாகவோ அட்டாக் வரும்பொழுது, இல்லைன்னா ஏதாவது ட்ரோன்ஸ் மூலமாக அட்டாக் வரும்போது, ட்ரோன்ஸ் வந்து வாய்ப்பு குறைவு.
ம்
ஏன்னா அவ்வளோ பெரிய வந்து அதோடைய கண்ட்ரோல் கிடையாது. லாங் ரேஞ்ச் வந்து ட்ரோன்ஸ் வந்து போக முடியாது, 1000 1500 கிலோமீட்டர்ஸ் போக முடியாது. ஒரு ஏர்கிராஃப்ட் அடிச்சுக்கலாம், ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் அண்ட் அதர் வந்து மிசைல். இது ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இப்போதைக்கு இருக்கு, இப்போது இருக்கிற ஒரு சினரியோல.
ம்
ஸோ அப்படி வரும்போது அந்த அட்டாக் வருவதற்கு முன்பு எது மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்படும், ஒரு சைரன் எது மாதிரி கொடுக்கப்படும், சைரன் கொடுத்தோடனே நீங்க என்ன செய்யணும், அட்டாக் வந்து வரும்பொழுது எப்படி நீங்க தங்களை பாதுகாத்துக்கணும், அட்டாக் முடிஞ்சதுக்கு அப்புறம் what you have to do அப்படிங்கறத வந்து அந்த ஏர் ட்ரில்ல வந்து சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம் வந்து இருக்கின்றது. இன்னொன்று வந்து எவாக்குவேஷன் ட்ரில் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
சப்போஸ் வந்து ஒரு தாக்கம் ஏற்பட்டு விட்டது, தாக்குதல் நடந்து விட்டது அப்படின்னா பாதிக்கப்பட்டவர்களை எப்படி எவாக்குவேஷன் பண்றது, எப்படி அவர்களுக்கு மருத்துவ உதவிக்கு கொண்டு செல்வது, என்ன உதவி அவர்களுக்கு தேவைப்படுகின்றோ அதை எப்படி பண்றது, அது மாதிரி வந்து சிவிலியன் ஷெல்டர்ஸ்க்கு எப்படி அவங்க வந்து ஷிஃப்ட் பண்றது, இதெல்லாம் வந்து ஒரு அரசுக்கு தேவையான ஒரு ஒரு வழிகாட்டுதலாக இருந்திருக்கும்.
ம்
அவர்கள் செய்யக்கூடிய ஒரு ஸ்டாண்டிங் ஆபரேட்டிவ் ப்ரொசீஜர்ஸாக வந்து பார்க்கப்படலாம்.
ரைட்.
மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் அவுட் ட்ரில் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். ரொம்ப அடிக்கடி வந்து நம்ம பார்த்தோம்னா பஞ்சாப், ராஜஸ்தான், அது மாதிரி ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த ஏரியாலாம் அடிக்கடி இந்த பிளாக் அவுட் ட்ரில் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க.
ம்
ஈவன் 1999 நாங்கள் வந்து ராஜஸ்தான்ல டிப்ளாய்மெண்ட் பண்ணியிருக்கிறப்ப அந்த இடம் முழுக்க வந்து பிளாக் அவுட் ட்ரில் நடந்துட்டு இருக்கோம்.
ம்
நாங்கள் கண்டினியூஸாக பிளாக் அவுட்ல தான் இருப்போம் எங்க இந்திய ராணுவம் த்ரூ அவுட் எங்களுடைய மிஷின்ல.
ம்
அது மாதிரி நம்ம பார்த்தோம்னா 2001 ஸ்டாண்ட் ஆஃப் பாகிஸ்தானுக்கும் நமக்கு வந்து ஸ்டாண்ட் ஆஃப் அந்த டியூரேஷன்லையும் ஜம்மு, உதம்பூர் அந்த ஏரியா முழுக்க வந்து பிளாக் அவுட் ட்ரில் வந்து நடக்கும். ஒரு துளி கூட வெளிச்சம் இருக்காது, ஜென்ரேட்டர் ஆன் ஆகாது, ஒரு நீங்க வந்து ஒரு ஈவன் கேண்டில் கூட ஓப்பன் பண்ணக்கூடாது, ஒரு டார்ச் அடிக்கக்கூடாது, ஒரு ஃபோன் ஓப்பன் பண்ணக்கூடாது, சுத்தமாகவே பிளாக் அவுட்ல வச்சுக்கணும்.
ம்
ஸோ எதுக்காக இது மாதிரி ட்ரில் வந்து கண்டக்ட் பண்றாங்க பிளாக் அவுட் ட்ரில் அப்படின்னா, இரவு நேரத்தில் போர் விமானம் வந்து தாக்கும்பொழுது அந்த எந்தெந்த இடத்துல முக்கியமான வந்து சிட்டிஸ் இருக்கோ, எந்த இடத்துல முக்கியமான இடங்கள் இருக்கோ அது வெளிச்சம் வரும்போது தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
ரைட். ம்
ஸோ அங்கே போய் தாக்குவார்கள்.
Okay
இது ஒரு டிசெப்ஷன் மெத்தடுக்காக இது வந்து பிளாக் அவுட் ட்ரில் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. சேஃபா இருக்கிறதுக்காக வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இது மாதிரி ட்ரில் வந்து கண்டக்ட் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பட் டேல வந்து பிளாக் அவுட் ட்ரில் இருக்காது டே டியூரேஷன்ல. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் எப்படி கொடுக்கறது, எப்படி வந்து கேஷுவாலிட்டியை வந்து லிஃப்ட் பண்ணி கொண்டு போறது, எப்படி வந்து அவங்களுக்கு வந்து உதவிகள் வந்து சொல்றது, ஹேண்ட்லிங் ஆஃப் கேஷுவாலிட்டிஸ் எப்படி அவர்களை வந்து ஹேண்டில் பண்றது, இந்த விஷயம்லாம் சொல்லுவாங்க.
ஓகே
ஃபயர் சேஃப்டி பத்தி சொல்லிக் கொடுக்கலாம், இல்லைன்னா பிளாஸ்ட் ரெஸ்பான்ஸ் பத்தி அவங்க வந்து சொல்லிக் கொடுக்கலாம்.
ம்
இது மாதிரி வந்து பலவிதமான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கலாம். ஒரு பள்ளி குழந்தைகளுடைய அந்த பள்ளியில போகும்போது எப்படி அந்த கிளாஸ்க்குள்ளேயே தன்னை வந்து சேவ் பண்ணிக்கிறது, எப்படி வந்து டெஸ்க்கு கீழே போகிறது, எப்படி வந்து ஸ்கூலை விட்டு வந்து வெளில எப்படி போறது, அந்த ஒரு பம்பார்ட்மெண்ட் நடக்க போகுது அப்படிங்கிற சமயத்துல எப்படி லேடவுன் ஆகிட்டு எப்படி வந்து தன்னுடைய ஏரை க்ளோஸ் பண்ணிட்டு எப்படி வந்து தரையோடு தரையாக வந்து அவங்க இருக்கிறது, அந்த விஷயத்தெல்லாம் வந்து அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள்.
ம்
இது மாதிரி பலதரப்பட்ட வந்து இதுல முறைகள் இருக்கின்றன. நிச்சயமா I would have missed out many thing, but இதுக்கு ஒரு வரைமுறை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ரைட். நாளைக்கு தெரிய வரும். நாளைக்கு என்னென்ன பண்ணுறாங்க அந்த ப்ரோட்டோகால்ஸ் எல்லாமே நாளைக்கு ஒருவேளை நமக்கு தெரிய வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நன்றி. கர்னல் கிட்ட தான் கேள்வி வைக்கணும். Colonel, mock drill right, I can understand, but in bigger nation like India, கிட்டத்தட்ட 140 கோடி பேர் இருக்கக்கூடிய நாட்டில் நம்ம இதை வந்து எப்படி வந்து உடனடியாக இப்போ ஒரு பதட்டமான சூழ்நிலைனா இந்த நேரத்தில் செய்யறோம் அப்படின்னா அனைவருக்கும் உடனடியாக கொண்டு செல்வது, இந்த அறிவு சார்ந்த விஷயங்கள் எப்படி தற்காத்துக் கொள்வதுன்றது மிகப்பெரிய சேலஞ்ச். நம்ம லேண்ட்ஸ்கேப்லையும் மிகப்பெரிய நாடு, கன்னியாகுமரி டு காஷ்மீர், இந்த பக்கம் குஜராத் டு this side, ரொம்ப பெரிய நாடு. இதில் நம்ம ஒரு நாள் மே 7 நாங்கள் பண்ணிட்டோம், நம்ம எல்லாம் சேஃபாக இருக்கோம், கவலைப்படாதீங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துருவோமா? சேலஞ்சஸ் என்ன? Because of diverse geography and population explode ஆயிருக்கிற நாடு.
உங்களுடைய இந்த கேள்விக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு கருத்து ஒன்று நான் சொல்றேன்.
ம் ம்
அதாவது வந்து இப்ப நம்ம வந்து போர் வந்து தொடங்க போகின்றோம், அது வந்து மாற்று கருத்து கிடையாது. எந்த தேதி, எந்த நேரம், எந்த இடத்தில் எப்படி தாக்க போகின்றோம் அப்படிங்கிறது தான் வந்து ரகசியமாக இருக்கின்றது. அது நம்ம எல்லோரும் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஓகே. ம்
ஆனா இந்த இப்ப உங்களுடைய கேள்வி வந்து இப்ப இந்தியா வந்து பரந்த நாடு, வந்து இவ்வளவு மக்கள் தொகை இருக்கின்றார்கள், எல்லோரிடம் எடுத்து செல்ல முடியுமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்க.
ம்
இது நிச்சயமாக எல்லோரிடம் ஒரே நாள்ல வந்து எடுத்து செல்ல முடியாது. ஆனால் இது ஒரு தொடக்கம் அப்படின்னு வந்து பார்க்கலாம்.
ம்
ஆனால் எது வந்து அது நம்ம போக போறது வந்து ஒரு லிமிட்டட் வார் தான். இது வந்து ஒரு கன்வென்ஷனல் ஃபுல் ஃபிளட்ஜு வந்து ஒரு முத்திய நிலையில வந்து கொண்டு போகக்கூடிய ஒரு போராக நான் வந்து இதை பார்க்கவில்லை.
ம் ம்
எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு 28 வருட என்னுடைய இராணுவத்தினுடைய டைரக்ட் வந்து சர்வீஸ் செஞ்ச அனுபவத்துல ஒரு ஃபுல் ஃபிளட்ஜு வந்து ஒரு கன்வென்ஷனல் வாரா டே ஒன்னே நம்ம வந்து எடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்
That is வந்து எஸ்கலேஷன் லேடர்ஸ் இருக்கு. நம்ம லிமிட்டட் வார் தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ம்
நம்மளுடைய வார் என்பது, நம்மளுடைய போர் என்பது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம ப்ரீவியஸா நம்ம ஒரு 3 விஷயம் நமக்கு ஐடியா வரும். ஒன்று வந்து கார்கில், அதுக்கப்புறம் நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏர் ஸ்ட்ரைக் பண்ணோம். ஸோ இதை தாண்டி வந்து இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு என்னுடைய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு நான் சொல்லலாம்.
அனுமானம்.
நான் வந்து நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கலாம். இது வந்து ஒரு தரைப்படை கப்பற்படை, தரைப்படை விமானப்படை அல்லது தரைப்படை விமானப்படை கப்பற்படை மூன்றும் சேர்ந்து தாக்குறது அல்லது இரண்டு சேர்ந்து ஸ்டார்டிங்ல வந்து ஒரு லிமிடெட் அட்டாக்கா வந்து தான் நம்ம தொடங்க போகின்றோம்.
ம்
அப்படி தொடங்கும் பொழுது அது எஸ்கலேஷன் ஆகி போச்சு, அது வந்து ஃபர்தர் வந்து மற்ற கண்ட்ரிலாம் வந்து ஜாயின் பண்ணுது. சைனாலாம் ஜாயின் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பாகிஸ்தானோட பல ரீசன்ஸ் வச்சிருக்கு.
ம்
ஈவன் தோ அது ரூல் அவுட் பண்ணி இல்லை அவங்களும் வந்து சப்போர்ட் பண்றாங்க, டைரக்ட் சப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு அந்த சுச்சுவேஷன்ல ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜர் ஒரு கன்வென்ஷனல் வாரா மாறும்பொழுது, முழுமையான ஒரு முக்கிய ஒரு போராக மாறும்பொழுது அப்போ வந்து நம்மளுடைய எல்லா பகுதியும் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அது தொலைநோக்கு பார்வையில அது மாதிரி ஒரு வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் தொலைநோக்கு பார்வையில இதை வந்து ஒரு ஏர்லியராகவே நம்ம வந்து இந்திய அரசாங்கம் வந்து எல்லா இடத்திற்கும் வந்து கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இது வந்து ஒரு மெச்சூர்ட் ஸ்டேட் ஆஃப் ஒரு ப்ரிகாஷன் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன்.
ம்
நான் அது நிச்சயமாக முதல்ல பேசின வந்து சகோதரர் வந்து கிளியரா ரொம்ப அழகா சொன்னாரு.
ம்
ஒரு எஸ்ஓபின்னு ஒன்று இருக்கும், அதை வந்து நம்ம திருப்பி ரீவிசிட் பண்ணி அதை நம்ம வந்து எக்ஸாமின் பண்ணி அதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்றப்பதான் அப்பதான் தெரிய வரும் அந்த இடத்துல வந்து என்ன குறைபாடுகள் இருக்கின்றது அப்படின்னு. ஏன்னா அந்த நேரத்துல இந்த காலம் நேரம் எல்லாம் வந்து மாறியாச்சு, என்வாயன்மெண்ட் மாறியாச்சு, டெக்னாலஜி மாறியாச்சு. மேபி அந்த எஸ்ஓபி வந்து 2010, 15, 20 வந்து புதுப்பிச்சிருக்கலாம். அதை தாண்டி இப்போ வரும்பொழுது ட்ரோன் அட்டாக்ஸ் எல்லாம் புதுசா வர மாதிரி இருக்கும், நியூ வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி வந்து எதிர்கொள்வது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து அது இன்னும் ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்படலாம். ஆகையால் நம்ம பயப்பட வேண்டிய தேவையில்லை. அட் ப்ரெசென்ட் வந்து எதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது இந்த இது அப்படின்னா, நம்ம வந்து இது ஒரு 4-5 ரீஜனா நம்ம வந்து பிரிக்கலாம். ஒன்று வந்து நம்ம பார்த்தோம்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரீஜனாக நம்ம வந்து பிரிக்கலாம். ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரீஜனாக பிரிக்கும் போது ஐபி அண்ட் எல்ஓசி அதுல இருக்கு. அதுல நம்ம பார்த்தோம்னா எல்ஓசி வந்து 1225 கிலோமீட்டர், ஐபின்னு பார்த்தோம்னா 740 கிலோமீட்டர். அதுல ஜம்முல வந்து அங்க இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகள்லாம் அந்த இடத்துல இருக்கு. ரஜோரி இருக்கு, பாக்கி வந்து உங்களுக்கு சொல்லணும்னா குப்வாரா இருக்கு, பூஞ்ச் இருக்கு, கார்கில் இருக்கு. இந்த ஏரியாலாம் வந்து ரொம்ப சென்சிட்டிவான பிளேசஸாக இருக்கும். அதே மாதிரி வந்து
ஆல்ரெடி அங்கே வந்து அன்அனௌன்ஸ்டு ஃபயரிங், அவங்க வந்து எல்ஓசி ஃபயரிங் நடந்துக்கிட்டு தான் இருக்கு இல்லையா, பூஞ்ச் போன்ற இடங்கள் எல்லாம்.
ஃபயரிங் நடந்துட்டு இருக்கு. அங்க வந்து இந்த மாக் ட்ரில் வந்து ரொம்ப உபயோகமா இருக்கும். எப்படின்னா அங்க இருக்கக்கூடிய வந்து ஒரு கம்யூனிட்டி ஷெல்டர்ஸ் எல்லாம் போயிட்டு பங்கர்ஸ்ல போயிட்டு எப்படி இருக்கிறது, அங்க லைட் ஹவுஸ் எப்படி பண்றது, பிளாங்க் அவுட்ஸ் எப்படி பண்றது, அங்க வந்து எப்படி வந்து உணவு கொண்டு போவது, எப்படி அவர்களுக்கு வந்து தண்ணீர் கொடுப்பது, எப்படி அவர்களுக்கு வந்து மருத்துவ உதவிகள் கொடுப்பது, அதெல்லாம் வந்து இம்மிடியட்டா இப்ப குறுகிய காலத்தில் தேவை வந்து இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான், ஜம்மு ரீஜன்ல இருக்கிறவங்க.
ம் ரைட்.
அது மாதிரி பஞ்சாப் ரீஜன் நம்ம பார்க்கும்பொழுது அங்க ஐபி இருக்கு, 553 கிலோமீட்டர் அந்த லெங்த். அது வந்து அதை சார்ந்து இருக்கக்கூடிய கிராமங்கள் அது நம்ம வந்து பார்க்கலாம். அது வாகாவுடைய அந்த எல்லையை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பகுதி, அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு அது இம்பார்ட்டன்ட்.
ம் அட்டாரா.
அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா ராஜஸ்தான்ல வந்து நீங்க பாட்மீர் இருக்கு, அது மாதிரி ஜெசல்மீர் இருக்கு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த வந்து கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னா இன்டர்நேஷனல் பார்டர்ல கொஞ்சம் அதிகமான, அதாவது வந்து உங்களுக்கு ஜம்மு காஷ்மீர் வந்து 485 தான். அதே மாதிரி வந்து பஞ்சாப் பார்த்தீங்கன்னா 553 கிலோமீட்டர். ஆனால் ராஜஸ்தானுடைய ஐபியை பார்க்கும்போது 1037 கிலோமீட்டர்.
ஓகே,
ஸோ அந்த இடத்தில் எல்லையில் இருக்கிறவர்களுக்கு இமீடியட் வந்து இருக்கணும். அதை சார்ந்து இருக்கக்கூடிய சில மாநிலங்கள் அதுக்கெல்லாம் வந்து இமீடியட் எஃபெக்ட் ஆகும்.
ரைட்,
அதனால வந்து பேனிக் மோடுக்கு நம்ம வரக்கூடிய தேவை நமக்கு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த லிமிட்டட் வந்து ஃபோர்ஸ் முதல்ல நம்ம அப்ளை பண்ணுவோம், நம்மளை கைனடிக் வந்து நம்மளோட அட்டாக் பண்ணுவோம். அதனுடைய வந்து ரிட்டாலியேஷன் எப்படி இருக்கும், அதனுடைய அவங்க எந்த லெவலுக்கு எஸ்கலேட் பண்றாங்க, அதை எப்படி நம்ம எதிர்கொள்வோம், அதை வச்சுதான் வந்து ஃபியூச்சர்ல இது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுமா அப்படிங்கிறது வந்து நம்மால் கணிக்க முடியும்.
Okay, thank you thank you thank you. Colonel கிட்ட தான் போகணும். கர்னல், இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் கார்கில் பார்த்துருக்கீங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் இருந்துச்சா, இல்லை ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ப்ரெஷர்ஸ் இருந்துச்சா? இன்னைக்கும் அதுக்கும் இதற்குமான வித்தியாசமாக நம்ம என்ன பார்க்குறோம்? இன்னைக்கு நம்ம வந்து இந்த மாக் ட்ரில் பல விஷயங்கள் பேசுகிறோம். அந்த போர் தொடங்கி முடிகிற வரைக்கும் அதை பற்றி நம்ம பெருசாக பேசலை. இதே இடங்கள் நீங்கள் சொன்ன அதே பார்டர் ஸ்டேட்ஸ் அதே இடத்துலலாம் தான் பிரச்சனைகளும் இருந்துச்சு. அப்போ அதனோட இது வீரியம் அதிகம் இல்லை, நம்ம திருப்பி கொடுக்க வேண்டிய கட்டாயம் இப்போ இருக்கு. நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அது அந்த கார்கிலோடு இப்போது இருக்கக்கூடிய டென்ஷன்ஸை?
கார்கிலோடு இன்றைக்கு வந்து ஒப்பிடணும்னா நம்ம பல மடங்கு வந்து முன்னேறி இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லலாம். இராணுவத்தை பொறுத்தவரை நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம இது ஒரு 4 எலிமெண்டா பிரிச்சுக்கிறேன். இராணுவம், பொருளாதாரம், டிப்ளமசி அண்ட் வந்து தலைமை அப்படிங்கிறது.
ஓகே
இராணுவத்தை பற்றி சொல்லும்போது மிக வலிமையான நிலையில் நாம் வந்து இருந்திருக்கிறோம். ஏன்னா நான் வந்து 2001 2004 வரை கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆர்ஆர்ல இருந்தப்ப செகண்ட் வேர்ல்டு வார்ல யூஸ் பண்ண நான் கார்பனை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து தட்டுப்பாடு இருந்தது வெப்பனுக்கு நம்ம கிட்ட. ஸோ அது மாதிரி ஒரு நிலை வந்து 1999 நமக்கு வந்து இருந்தது கார்கில் போர் நிலையில். ஸோ நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு ஷிஃப்ட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு டிஃபென்ஸ்ல. அது வந்து ஒரு பெரிய ஒரு டிட்டரன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கு. கரெக்டான வார்த்தைன்னா டிட்டரன்ஸ், மிகப்பெரிய ஒரு பலத்தை வந்து கொடுத்திருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம்.
okay
ஆகையால் இந்த பலத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு தருணம் நமக்கு இருக்கு. இந்த பலத்தை வந்து ஒன்லி நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு மட்டும் நிரூபிக்கக்கூடிய தருணம் இல்லை, உலகத்திற்கே நிரூபிக்கக்கூடிய தருணம் வந்து நம்ம கிட்ட இருக்கு. ஸோ நம்மளுடைய இராணுவம் மிக வலிமையானது, மிக நேர்த்தியானது. அந்த வெப்பனோட இராணுவ வீரர்கள் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த வெப்பனை வந்து ஹேண்டில் பண்ற. ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய வெப்பனும் ஆகச் சிறந்ததாக இராணுவ வீரர்களும் ஆகச் சிறந்ததாக இருக்கும்பொழுது மிகப்பெரிய ஒரு வலிமையில் இருக்கின்றது. பொருளாதாரத்தில் மிக முன்னேற்றம் இருக்கிற நிலை இருக்கின்றது. ஃபிஃப்த் ஸ்டேஜில் நம்ம வந்து இருக்கோம். அது மாதிரி நம்ம பார்த்தோம்னா நம்ம diplomacy is well ahead of other countries. தலைமையை பார்க்கும்போது சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுக்கக்கூடியவர்கள். ஸோ இது மாதிரி ஒரு நிலையில் india வந்து கிடைச்சிருக்கிற ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை நம்ம திருப்பி மீட்டே தீர்வோம் அப்படின்னு அமித்ஷா வந்து சொன்னார் பார்லிமெண்ட்ல.
right
அது ஒண்ணு. ரெண்டாவது, தீவிரவாதத்தை முழுமையாக ஒழிப்பதற்கு 1980லிருந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வருடத்திற்கு மேலாக நமக்கு வந்து அது தொல்லை கொடுத்துட்டு இருக்கு. அதை முழுமையாக ஒழிப்பதற்கு ஒரு சரியான தருணமாக நான் வந்து பார்க்கிறேன்.
right, I get your point. இது ஒரு சரியான தருணமாக பார்க்குறோம் தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கு. ரைட்.